வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீ புருஷமங்கை திருப்புகழ். வேனின் மதனைந்து பாணம்விட நொந்து வீதிதொறு நின்ற மடவார்பால் வேளையென வந்து தாளினில் விழுந்து வேடைகெட நண்பு பலபேசி தேனினும் அனந்த வாயமுதுண்டு சீதள தனங்களினில் மூழ்கி தேடிய தனங்கள் பாழ்பட முயன்று சேர்கதியதின்றி உழல்வேனோ. ஆனிரை துறந்து மாநிலமளந்தொராலிலையில் நன்று துயில் மாயன் ஆயர் மனை சென்று பால் தயிரளைந்த ஆரண முகுந்தன் மருகோனே. வானவர் புகழ்ந்த கானவர் பயந்த மானொடு விளங்கு மணிமார்பா மாமறை முழங்கு ஸ்ரீ புருடமங்கை மாநகரமர்ந்த பெருமாளே. ஸ்ரீ புருடமங்கை மாநகரமர்ந்த பெருமாளே.